மனிதனுக்கு அவனோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையா இருக்குது. மூச்சை இழுக்கிறத ரெண்டு விதமா மனித உடல் பண்ணுது. ஒன்று மூக்கு வழியா, இன்னொன்று வாய் வழியா. வாய் வழியா நம்ம மூச்சை எடுத்தோம்னா அது ரொம்ப ஆபத்துல போய் முடியும். நிறைய மனித சமுதாயத்துக்கு வரக்கூடிய நோய்கள்ல எண்பது சதவீதத்துக்கு மேல நோய்களுக்கான காரணம் வாய் வழியா இழுக்கக்கூடிய சுவாசம் தான். அதை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சுவாச பாதை சரியா இயங்கலைன்னா கண்டிப்பா சுவாச கோளாறுகள் வரும். அது நம்ம வெளிச்சிருக்கும் போது வராது, நம்ம தூங்கும் போது வரும். அந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் நமக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் வருது, நோய்கள் தொற்றிக்கொள்ளுது. நுரையீரலுக்கும் வயிற்றுக்கும் இடையில ஒரு தசைகள் அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வரைக்கும் நம்மளோட மூச்சு காத்து போகணும். அந்த வரைக்கும் மூச்சு காத்து போனா மட்டும்தான் நுரையீரல் முழுமையா வேலை செய்யறதா சயின்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, நுரையீரல் நிரம்பக்கூடிய காற்று, அந்த காற்று நுரையீரல்ல இருந்து ஆக்சிஜனை மட்டும் வடிகட்டி எடுத்து அதை இதயத்துக்கு அனுப்புது. வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட அருளாசினால மட்டுமே என்னோட கருத்துக்களை நம்ம யோகிக் இன்சைட்ஸ் யூடியூப் சேனல் மூலமா உங்க கூட எல்லாம் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு என்னைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த பதிவுல நம்ம ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். மனிதனுக்கு அவனோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையா இருக்குது. எவ்வளவு பொன் பொருள் இருந்தாலும் ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருந்துட்டான்னா அவனோட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாம இருக்குது. அப்ப அந்த ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் மனித உடம்புல எத்தனையோ இருந்தாலும் மூச்சு தான் தலையாய இடத்தை பிடிக்குது. இது விஞ்ஞான ரீதியாகவும் சரி, மெய்ஞான ரீதியாகவும் சரி. நம்ம மூக்கு வழியா வெளி வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சுவாசத்தை உள்ள இழுத்து நுரையீரல் வழியா ஹிருதயத்துக்கு அனுப்பி நம்ம உடலேகமா பரவிட்டு இருக்கிற அந்த பிராண சக்தி மட்டும்தான் நம்ம உடல்ல எல்லா இயக்கங்களையும் பண்ணிட்டு இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை விஞ்ஞானமும் ஒத்துருக்கிறது, மெய்ஞானமும் ஒத்து போகுது. ஏன்னா எப்போ மூக்குல கை வச்சு சுவாசம் வரலையோ அப்போ அது ஒரு விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, ஒரு மெய்ஞானியா இருந்தாலும் சரி, அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு அறிவிச்சிடுறாங்க. உயிரோடு இருக்கும்போது நம்மளோட சுவாசம் எந்த மாதிரி இருக்குதுங்கிறத பத்தி நமக்கு கவலையே இருந்தது இருந்ததே இல்லை. ஏன்னா இப்ப நார்மலா நம்ம காலைல எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், புறப்படுறோம், பணிகளுக்கு போறோம், திருப்பி வீட்டுக்கு வர்றோம், தூங்குறோம். இந்த சமயங்களில் நம்ம சுவாசம் எப்படி இருக்குதுங்கிற கவனம் நமக்கு கண்டிப்பா இருந்ததே இல்லை. இந்த கவனம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, நம்மளோட மூக்கை அடைச்சிருந்து சளி பிடிச்சிருந்தா மட்டும்தான் வரும். ஐயோ மூச்சே விட முடியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறப்ப தான் வரும். அப்போ தான் மூச்சோட தன்மை நமக்கு தெரியும், மூச்சு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தெரியும்.
இந்த சாதாரணமா நம்ம இழுக்கக்கூடிய மூச்சு ரொம்ப சாதாரணமா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மூச்சை இழுக்கிறத ரெண்டு விதமா மனித உடல் பண்ணுது. ஒண்ணு மூக்கு வழியா, இன்னொன்னு வாய் வழியா. வாய் வழியா நம்ம மூச்சை எடுத்தோம்னா அது ரொம்ப ஆபத்துல போய் முடியும். நிறைய மனித சமுதாயத்துக்கு வரக்கூடிய நோய்கள்ல எண்பது சதவீதத்துக்கு மேல நோய்களுக்கான காரணம் வாய் வழியா இழுக்கக்கூடிய சுவாசம் தான். அதை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ மூக்கு துவாரங்கள் வழியா நம்ம காற்றை உள்ள இழுக்கும் போது, அதாவது இன்ஹேல் பண்ணும்போது, உள்மூச்சு போகும்போது கொஞ்சம் மூக்கு மூக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது ரோமம் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன பண்ணுதுன்னா நம்மளோட மூ மூச்சு காத்தை சுத்தப்படுத்தி, அதாவது அதில் இருக்கக்கூடிய மாசு மறுகளை அகற்றி அந்த சுத்தமான காத்தை உள்ள அனுப்புது. அது மட்டும் இல்லாம அந்த காத்தை கொஞ்சம் வெதுவெதுப்பாக தன்மையில மாத்தி அதுக்கப்புறம் உள்ள அனுப்புது. நீங்க வாய் வழியா சுவாசம் எடுத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் ரெண்டுமே நடக்கிறது இல்லை. ஒன்று, சுவாசத்தை வெது வெதுப்பாக்கணும். இன்னொன்று, சுவாசத்துல கலந்திருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்கணும். இது ரெண்டும் நடக்காது. நாங்க எப்ப சார் வாய் வழியா சுவாசம் எடுக்கிறோம்? கண்டிப்பா நம்ம எல்லாம் வாய் வழியா சுவாசம் எடுக்கிறோம். எப்ப அப்படின்னா நம்ம தூங்கும் பொழுது. நீங்க நினைச்சு பாருங்க, வாழ்க்கையில ரெண்டு பகுதி, முழிச்சிருக்கும் போது ஒரு பகுதி, தூங்கும் போது ஒரு பகுதி, ரெண்டுமே ச சரிவிகிதத்தை பிடிக்குது. காலையில நீங்க விழிச்சிருக்கும் போதும் சரி, இரவு தூங்கும் போதும் சரி, சரியான அளவு டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க. அப்போ விழிச்சிருக்கும் போது நம்ம வாய் வழியா சுவாசம் எடுக்கிறதே இல்லை, மூக்கு வழியா தான் சுவாசம் எடுக்கிறோம். ஆனா தூங்கும் போது நம்மளையே மறந்து தூங்கும் போது என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வாய் வழியா சில நேரம் சுவாசம் எடுத்துறோம். இந்த வாய் வழியா சுவாசம் எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய தூசு துரும்புகள், மற்ற ஃபாரின் பார்ட்டிகள்னு சொல்லுவோம், தேவையில்லாத அசுத்தங்கள், தேவையில்லாத பாக்டீரியாக்கள், இதெல்லாம் வாய் வழியா நுரையீரலுக்கு போய் நுரையீரல் பாதிப்படைய செய்யுது. அதனால அந்த அந்த விஷயம்தான் உடம்புக்கு காற்று வழியா பாதிப்படையக்கூடிய விஷயத்தை அதிகமா பண்ணுது. எப்படி சார் இதை தடை தடை பண்றது அப்படின்னா, நம்மளோட மூக்குல இருக்கக்கூடிய சுவாசம் சரி விகிதத்துல, சரியான நேரத்துல, சரியான தருணத்துல, சரியான முறையில இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாய் வழியா சுவாசம் வராது. உங்க உங்க வீட்டுல இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்குங்க. நிறைய பேர் கொரட்டை விடுறாங்கன்னு நீங்க ஒரு கம்ப்ளைண்டாவே பண்ணலாம். சார் என்னால் தூங்கவே முடியல சார், கொரட்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அவங்க கொரட்டை விடும்போது நல்லா நீங்க அவங்க வாயை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வாய் வழியா சுவாசம் எடுப்பாங்க. மூக்கு வழியா சுவாசம் எடுக்க முடியாம வாய் வழியா எடுப்பாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சுவாச கோளாறுகள் நம்ம சொல்றோம். சுவாச பாதை சரியா இயங்கலைன்னா கண்டிப்பா சுவாச கோளாறுகள் வரும். அது நம்ம விழிச்சிருக்கும் போது வராது, நம்ம தூங்கும் போது வரும். அந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் நமக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் வருது, நோய்கள் தொற்றிக்கொள்ளுது. இந்த மியூக்கஸ் அப்படிங்கிற ஒரு திசு நம்மளோட சுவாச காத்தை மூக்கு துவாரங்கள்ல வெது வெதுப்பாக்கி உள்ள அனுப்புது. ரோமங்கள், மயிர்கால்கள் வந்து சுத்தப்படுத்தி அனுப்புது. இது மட்டும் இல்லாம மூக்கு வழியா நம்ம எடுக்கக்கூடிய இந்த சுவாசமானது நுரையீரலை போய் அடையும் போது அந்த நுரையீரலுக்கு இருக்கக்கூடிய நுண் துளைகள் கொண்ட திசுக்களை நீங்க எடுத்து ஒரு பிளாட்டான பரப்பில் பரப்பி விட்டீங்கன்னா பதினாறாயிரம் சதுர மீட்டர் வரைக்கும் அது பரவி இருக்குன்னு அறிவியலில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, பதினாறாயிரம் square metre, sixteen thousand square மீட்டரை நம்ம நுரையீரல் இருக்கக்கூடிய நுண் துளைகள் இருக்கக்கூடிய திசுகளை பிளாட் பண்ணனா, விரிச்சு விட்டோம்னா அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம நுரையீரல் இருக்குது. இரண்டு பக்கம் நுரையீரல், ஒரு பக்கம் ஹிருதயம், அதை சுத்தி விழா எலும்புகள், இத்தனை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்குது இந்த நம்ம பிரபஞ்சம். அது மட்டும் இல்லாம நுரையீரலுக்கும் வயிற்றுக்கும் இடையில ஒரு தசைகள் அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வரைக்கும் நம்மளோட மூச்சு காத்து போகணும். அந்த வரைக்கும் மூச்சு காத்து போனா மட்டும்தான் நுரையீரல் முழுமையா வேலை செய்யறதா சயின்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதைத்தான் யோக சுவாசம், யோகிகள் கண்டுபிடிச்ச சுவாசம் சொல்லி நம்ம யோக அறிவியல்ல சொல்றோம். சரி, இப்ப நம்ம எந்த அளவுக்கு சுவாசம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நுரையீரலோட கால்வாசி, நுரையீரலோட அரைவாசி, நுரையீரலோட முக்கால்வாசி, இதை மட்டும்தான் உபயோகப்படுத்தி நம்ம சுவாசம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மனிதனோட உண்மையான முழுமையான சுவாசங்கிறது தன்னோட மூச்சு குழல் முழுமையா நிறைஞ்சு நுரையீரல் கீழே அடிப்பகுதி வரைக்கும் டச் பண்ணிட்டு திரும்பி போனா மட்டும்தான் அது முழுமையான சுவாசமா கருதப்படுது. அந்த மாதிரி சுவாசம் எடுக்கிற மனிதனுக்கு நோய்கள் அண்டாதுன்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்ம சாப்பிட்ற உணவு பதார்த்தங்கள் எல்லாம் வச்சு நூறு சதவீதம் நோய்களை தவிர்க்க முடியாது. ஆனா தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பா இந்த மூச்சுக்களை வச்சு நம்ம கண்டிப்பா நம்ம சாத்தியப்படுத்த முடியும். இப்போ அந்த முழுமையான சுவாசம் நடக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, ஒரே ஒரு டெக்னிக் மட்டும் நான் ரிவீல் பண்றேன். ஒரு குருநாதரோட இருக்கும்போது நம்மளோட சுவாச அறிவியல் அவங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சுவாசத்தை எப்படி எடுக்கணும்னு, நுரையீரலை எப்படி முழுமையா பயன்படுத்தணும் அப்படின்னு குருநாதர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட இருக்கும்போது தான் சுவாச பாதையும் சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை வாசியோகம் பண்ணாதவங்க, வாசியோகம் பண்றவங்க யாரு வேணா பிரயோகப்படுத்தலாம். உங்களோட சுவாச பாதையை சரிவர பயன்படுத்தி உங்க நுரையீரலை முழுமையா நூறு சதவீதம் உபயோகப்படுத்தினா நோய்கள் அண்டவே அண்டாது. எப்படின்னா, இதே மாதிரி நிமிர்ந்து நேரா நெட்டக்குத்தலா நீங்க உட்காந்துக்கணும். உங்களோட கைகளை எந்த முதிரை வேணா வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த கைகளை இந்த மாதிரி தொடைகள் மேல வச்சு நேரா உட்காந்து மூக்கு வழியா சுவாசத்தை முழுமையா எவ்வளவு இழுக்க முடியுமோ அவ்வளவு இழுக்கணும். ஒரு தடவை பண்ணி பா காமிக்கிறேன் பாருங்க. இழுத்ததுக்கு அப்புறம் உங்களால எவ்வளவு தூரம் அதை ஹோல்டு பண்ணி வைக்க முடியுமோ, இந்த சுவாசம் எடுக்கும்போது இந்த நெஞ்சு பகுதிகள் ரெண்டும் மேல உந்திக்கிட்டு வர்றதும் அடிவயிற்று பகுதி அடிவயிற்று கொஞ்சம் உள்ள போறதும் உங்களால உணர முடியும். இந்த நெஞ்சு பகுதியும் இந்த சைடு எலும்புகளும் மேல் நோக்கி வரதை நம்மளால பார்க்க முடியும். மறுபடியும் ஒரு தடவை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி முழுமையா நிறைஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் உங்களால அந்த சுவாசத்தை ஹோல்டு பண்ணி வைக்க முடியுமோ, அதாவது நிறுத்தி வைக்க முடியுமோ அவ்வளவு நேரம் நிறுத்தி வச்சதுக்கு அப்புறம் நீங்க மெதுவா உங்களோட வாயை மெதுவா ஓபன் பண்ணி அந்த காற்றை வெளியே அனுப்பணும். எப்படின்னா, இப்ப புடிச்சு வச்சுக்கிறோம், இவ்வளவு நேரம் ஒரு பத்து முப்பது செகண்ட் நம்மளால புடிச்சு வச்சிருக்கிறது முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் வாயை குவிச்சு விசில் அடிக்கிற மாதிரி வச்சு ஆனால் சப்தம் இல்லாமல் வெளியே அனுப்பணும். இந்த மெத்தடை ஒரு நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், மாலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டைமை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களோட நுரையீரல் முழுவதுமாக காற்று நிரம்பும். எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, நுரையீரல் நிரம்பக்கூடிய காற்று, அந்த காற்று நுரையீரல்ல இருந்து ஆக்சிஜனை மட்டும் வடிகட்டி எடுத்து அதை இதயத்துக்கு அனுப்புது. இதயம் என்ன வேலை செய்யுதுன்னா, ரத்தத்தை உள்ள கொண்டு வரும்போது அந்த ரத்தத்தோட இந்த ஆக்சிஜனை கலக்குது. நமக்கு இது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துல மூன்றரை கோடி அவுன்ஸ் ரத்தத்தை இருதயமும் நுரையீரலும் சேர்ந்து சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்குங்கிறது எவ்வளோ பெரிய அதிசயமான விஷயம். அப்போ ஒவ்வொரு தடவையும் இதயத்திலிருந்து பம்ப் பண்ணக்கூடிய அந்த ரத்தத்துல ஆக்சிஜன் கலந்து போனா மட்டும்தான் அந்த ரத்தம் சுத்தமான ரத்தமா இருக்குது. சுத்தமான சக்தியை, சுத்தமான நல்லா சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய ரத்தம் அந்த நிறமிகளை எடுத்துட்டு உடம்பு பூரா பாஞ்சு சக்திகளை கொடுத்துட்டு திரும்பி அசுத்த ரத்தமா திரும்பி இருதயத்துக்கு வரும்போது மறுபடியும் நுரையீரல் புத்தம் புதிய சுத்தமான ஆக்சிஜன் அது கூட கலந்து விட்டா தான் திருப்பி சக்தி ஓட்டங்கள் நடைபெறும். அப்போ நம்ம உடலோட இயக்கத்துக்கும் உயிரோட இயக்கத்துக்கும் ரொம்ப ஆணி வேரா இருக்கக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா ஆக்சிஜன் தான், அதாவது பிராணன் தான். அந்த பிராணனை இயக்கக்கூடிய விஷயம் நுரையீரல் பண்ணுது. அந்த நுரையீரலை முழுமையா நம்ம இந்த பயிற்சி மூலமா உபயோகப்படுத்தலாம். சாப்பிட்டு இருக்கும்போது பண்ணாதீங்க, நீங்க வெறும் வயிற்றுல இருக்கும்போது இந்த இந்த பயிற்சியை ரெண்டு தடவை ஒரு நாளைக்கு பண்ணுங்க. இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.